கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனம். மோசே கர்த்தர் நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியம நியாய நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும்போது அவங்க தண்ணி இல்லாமல் தண்ணி ஒரு இடத்துல குடிக்கிறாங்க, கசப்பாக இருக்குது. அதனால அது மாறான்னு பேரிடுறாங்க. அப்போ அப்போ மோசேயை வந்து கர்த்தர் நோக்கி கேட்கும்போது ஒரு மரத்தை அந்த தண்ணியில் போடுறாங்க. தண்ணி நல்லா குடிக்க எதுவாகாது குடிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏலிமுக்கு வந்தாங்கன்னு இருக்கும். அங்கே நீரூற்று இருக்குது, பேரிச்சம்பழம் எல்லாம் இருக்குது. அப்போது கர்த்தரால் ஒரு கசப்பான தண்ணியை மாற்றியும் கொடுக்க முடியும், பாறையில தண்ணி வர வைக்க முடியும், நடு பாலைவனத்தை தண்ணி கொடுக்கவும் முடியும். எந்த விஷயமானாலும் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எந்த எதுவும் பண்ண முடியும். கசப்பத்தினை மாற்றணுமா மாற்றிடலாம். வனாந்தரத்து தண்ணி வரணுமா, பாறையில தண்ணி வரணுமா, கர்த்தரால் வைக்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் விசேஷமாக நடத்தி வந்தார். இந்த வேளையிலுமே நம்ம வாழ்க்கையில சிலரோட வாழ்க்கையில கசப்புகள் கலந்துருக்கும். ஏன்டா வாழ்றோம், வாழவே பிடிக்காதவா இருப்பாங்க. அது ஒவ்வொரு காரணமாக இருக்கலாம். ஒரு ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையில் குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், பொருளாதார பிரச்சனை, வியாதி, ஏதோ ஒரு காரணத்தில் அது வாழவே பிடிக்கல, எதுக்கு நான் வாழ்ந்து வாழ்க்கையை கசப்பான சுச்சுவேஷன் இருக்கலாம். ஆனால் அந்த கசப்பையும் கர்த்தரால் மாற்ற முடியும். கர்த்தரால் மாத்திரமே மாற்ற முடியும். அதாவது அந்த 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 கசப்பான வாழ்க்கையை மாறாவின் நேரே மாற்றவும் முடியும், புதிய வாழ்க்கை தரவும் முடியும். எதுவும் எந்த விஷயமானாலும் கர்த்தரால் கூடாத ஒன்றும் இல்லை. இந்த வேளையில நம்ம ஒரு விஷயம் நம்ம அர்ப்பணிப்போம். நம்ம வாழ்க்கை தேவனுக்கு பிரியமாக, அவருக்கு அவருக்கு தேவனுக்கு பிரியமாக, அவருடைய நியாய நியாயத்தின்படி, அவருடைய நியமத்தின்படி, கற்பனைப்படி செய்கிறோமா? அதுல ஏதாவது குறை இருந்தோம்னா அதை சரி செஞ்சு அவர் காத்திருப்போம். உங்க வாழ்க்கையில எதெல்லாம் கசப்பான அனுபவம் இருக்குதோ, எதெல்லாம் எந்தெந்த பகுதியில கசப்பு இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் நீ கசந்தா கசப்பு ஏன்டா வாழ்கிறேன்னு இருக்கீங்களோ, அந்த காரியத்துல கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்வார். அந்த அதிசயம் செய்து சாட்சியா மாட்டுவார். எதுக்குன்னா இன்னும் நீங்க தே எதுக்கு உங்களை அற்புதம் செய்கிறாருன்னா, நீங்க இன்னும் கர்த்தரை அறிஞ்சிக்கணும், இன்னும் தேவனுக்குள் வரணும், நீங்களும் பரலோகத்துக்கு பாத்திரமாக மாறணும், உங்களை உங்களை தேவ கர்த்தர் பயன்படுத்தணும். அதுக்கு அர்ப்பணிங்க. கண்டிப்பாக அந்த பூமியில சாட்சிகளாக தரும். உங்க வாழ்க்கையில கசப்பு மாற தேவன் கிருபை தருவார். அந்த சாட்சி உங்க வாழ்க்கையில கசப்பு மாறின சாட்சி அநேக ஜனங்கள் பார்ப்பாங்க. இவங்க வாழ்க்கை இவ்வளவு கசப்பு இருந்துச்சு, இப்போ அந்த கசப்பு இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையா நீங்க சாட்சியா சொல்லாண்டா, உங்க வாழ்க்கை பார்க்கவங்களே சாட்சியா வந்து உங்களை நோக்கி வராங்க. இவங்களை ஆராதிக்க தேவனே மெய்யான தேவன் சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.